94லேருந்து 95% கொடுத்துருக்காங்க. minjurல தான் மட்டும்தான் 91% தான் இருக்கு. அதாவது 25,836 வாக்குல 23,436 வாக்கு, 2,100 வாக்குக்கு ஒன்றும் நம்ம ஃபார்ம் கொடுக்கல. சரி, என்ன விஷயம்னு சொல்லிட்டு பிஎல்ஓ ஆஃபீஸர் கேட்டா அவங்க குறை வைக்கிறதே முதல்ல நம்ம மேலதான் வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு பூத்துலயும் 100 200 பேர் எங்களை ஐடென்டிஃபை பண்ண தெரியல, உங்க BLA2 வந்து இன்னார் இதுன்னு சொன்னாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்க கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்போ தலைவர் எதுக்கு 95% ஒரு ஒரு பூத்துலயும் நீங்க ஃபார்ம் வந்து 95% கீழே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதோட அடிப்படை என்ன இருக்குன்னா, இப்போ கோர்ட்ல நம்ம கேஸ் போட்டிருக்கோம். எதுக்கு போட்டிருக்கோம்? 30 நாள் SIR பத்தி நாங்க இப்போ பொதுவா எதிர்கட்சிலாம் என்ன சொல்றாங்க, SIR என்பது என்ன, நாங்க வந்து இறந்து போனவங்களையும் இடமாற்றவங்களையும் நீக்கிறோம், இதுக்கு எதுக்கு திமுக பயப்படுது, இது எதுக்காக திமுக பயப்படுது, நாங்க நல்லது தானே செய்யறோம். நம்ம என்ன சொல்றோம், இது நல்லதுதான், ஆனா குறுகிய காலத்துல இது பண்ண முடியாது, இது தேர்தல் கிட்டத்துல நீங்க பண்ணக்கூடாது, இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட நேரம் இருக்கு, இந்த நேரத்துல பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். 30 நாளுக்குள்ள பண்ண முடியாதுன்னு சொல்றோம். ஆனா அவங்க நடத்தி காட்டுறேன்னு சொல்றாங்க. இப்ப கோர்ட்ல என்ன பண்ணிருக்காங்க, 2 வார கால அவகாசத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் நீங்க வந்து அதுக்கு விளக்கம் அளிக்க சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, பிஎல்ஓ ஆபீசர் மேல அவ்வளவு ப்ரெஷர் போடுறாங்க. ஒரு நாளைக்கு 300 ஃபார்ம், ஒரு நாளைக்கு 400 ஃபார்ம்னு கொடுக்க சொல்றாங்க. ஏன் அதுனா, அவங்க ரெண்டாவது வாரம் அடுத்த வாரம் ஹியரிங் வருது, அதுக்குள்ள அவங்க காட்டணும், நான் இவ்வளவு ஃபார்ம் கொடுத்துட்டேன், இவ்வளவு பண்ணிட்டேன், ஸோ எங்களால 30 நாளுக்குள்ள நாங்க பண்ண முடியும். ஆனா இவங்க தான் தப்பா சொல்றாங்க, நாங்க நடத்தி காட்டுறோம்னு சொல்லிட்டு இதை தடை வாங்க முடியாததுக்கு அவங்க பண்றாங்க. சரி, நம்ம சைட்ல ஏன் இதை நம்மளும் 95% ஏன் கேட்கறாங்கன்னா, இப்ப எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, போலி வாக்காளர்களை தான் நான் நீக்கிறோம், ஏன் dmk பயப்படுது? நம்ம என்ன சொல்றோம், இப்போ ஒரு ஒரு பூத்துலயும் ஒரு 10% ஒரு ஒரு தொகுதியிலையும் போச்சுன்னா, ஒரு பேரூர்ல போச்சுன்னா, தமிழ்நாடு முழுவதும் பார்க்கும்போது கோடிக்கணக்கில் ஆகும், குறைஞ்சது ஒரு 60 லட்சமாவது ஆகும். அப்ப அவன் என்ன சொல்லுவான், இதுக்கு தான் நாங்க SIR நடத்தணும், நாங்க சொன்னது கரெக்டு, பால் இருக்கும், நீங்களே இதனாலதான் dmk இவ்வளவு நாள் ஜெயிச்சிச்சு, நாங்க கண்டுபிடிச்சு தூக்கணும்னு சொன்னோம். அதுக்குதான் இப்ப தலைமை என்ன சொல்றாங்க, 95 ஃபார்ம் கண்டிப்பா நீங்க கொடுத்தாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஷிஃப்டடு எனக்கு யாரும் கண்டுபிடிக்க தெரியல, அதுக்கு ஒரு வழி இருக்கு. அவங்க ஆப் வச்சிருக்காங்க, பிஎல்ஓ ஆப் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ல ஓட்டர் ஐடி நம்பர் போட்டீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த நபரோட மொபைல் நம்பர் மட்டும் கிடைக்கும். அந்த மொபைல் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி, அண்ணா நீங்க எங்க இருக்கீங்க, நான் இல்ல நான் வெளியில இருக்கேன், என்னால வர முடியலன்னு சொன்னாங்கன்னா, நீங்க அவங்க கிட்ட இருந்து வாட்ஸ்அப்ல டீட்டெயில் வாங்கி ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும். ஸோ இதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அடுத்தது என்ன சொல்லலாம், 95% நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் தான் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபைட் பண்ணலாம். ஆனால் நம்ம கொடுத்ததே கம்மியாக இருக்கும்போது இதுக்கு தான் நாங்கள் SIR கொண்டு வந்தோம், நீங்கள் ஜெயிச்சது இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பழி வரத்துக்கு தான் இப்படி பிளான் பண்ணுறாங்க. நம்ம அதை தடை செய்யணும். அதுக்கு தான் வந்து 95% உங்கவுங்க பூத்தில் கட்டாயம் நீங்கள் ஃபார்ம் கொடுத்தாகணும். ஷிஃப்டடாக இருந்தாலும் அதை கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் BLO ஆஃபீஸருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த voter ID, current voter ID number போட்டிங்கன்னா அவங்க ஆப்பில் அந்த மொபைல் நம்பர் வந்துடும். அந்த நம்பர். இப்போ ஒரு பூத்துக்கு காலையில் போனோம், அவங்க என்ன சொன்னால் 150 ஃபார்மு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணோம்னா, தெரு வாரியாக தெரியாததை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அண்ணன் பூத்தில் தான் பெருமாள் கோயில் தெரு, பஜனை கோயில் தெருன்னு பிரிச்சுட்டோம். பிரிச்சோன்னே பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தர் ஃபார்மு பெருமாள் கோயில் தெரு சேர்ந்தவர் ஒரு ஃபார்ம் கொடுக்க வந்தார். அப்போ நான் அவர்கிட்ட எடுத்து, அண்ணா இந்த பெருமாள் கோயிலில் இருக்கிறதுல உங்களுக்கு யாராவது தெரியுதுன்னு கேட்டேன். அவர் 2 பேரும் காட்டுறாரு. ஸோ நான் என் ஏரியாவில் இருக்கேன், ஆனால் 100% என் பேர் என் ஏரியாவில் இருக்கிறவங்க தெரியும்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம ஏரியாலே பழைய ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட காட்டுங்க. அவங்க கிட்ட அதான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு பூத் ஆஃபீஸர் கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னா, பெண்டிங்காக இருக்கிற ஃபார்மை நீங்கள் தெரு வாரியாக பிரித்து வச்சுருங்க. பிரித்து வச்சு உங்கள் ஏரியாவில் அந்த தெருவில் நல்ல பழையமையான ஆள் இருப்பாங்க, அவங்க கிட்ட காட்டுங்க. அக்கா இவங்க யாராவது உங்களுக்கு தெரியுதா? இவங்க அங்கே போயிருப்பாங்க, இன்னார் வீட்டு சொந்தக்காரங்கப்பா. இன்னைக்கு கண்ணெதிர நாங்கள் 3 பேர் ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு 95% நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். ஆனால் சில பூத்தில் 98% கொடுத்துருக்காங்க, நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு பூத்து போனோம், பக்கா கிளியராக இருந்துச்சு. 89 ஃபார்ம் பெண்டிங், 69 டெத்து, 20 ஷிஃப்டட், அவ்வளோதான். அழகா இருந்துச்சு. சில பூத்தில் வந்து தெரியல. ஸோ நீங்கள் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ண முடியல, பழைய வாக்காளர் யாராவது ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. இப்போ அடுத்த ஒரு சிக்கல் என்னன்னா, 2002ல நிறைய பேர் வேற பகுதியிலேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க, நான் என்ன பண்றது? 2002ல ஓட்டு போடணும்லாம் இல்லைங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2002ல ஓட்டு போட்டிருந்தாலாம் இல்லை, அந்த 2002ல நீங்க அந்த வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருந்தா போதும், ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. 2002ல உங்க நீங்களோ இல்லை உங்க தகப்பனோ யாரோ ஒருத்தர் வந்து இருக்கணும். 39 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கட்டாயம் 2002ல ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்க அந்த டீட்டெயில் ஃபில் பண்ணணும். 39 வயசு கீழே இருக்கிறவங்க உங்க பெற்றோர்களோட இருக்கணும். பெற்றோர்கள் தவிர வேற யாரும் ஃபில் பண்ண வேணாம். இப்போ சில பேர் கேட்டாங்க, அம்மா அப்பா இல்லை, 2002லயே அவங்க இறந்துட்டாங்க, நாங்க என்ன பண்ணோம்னு சொல்லி. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையம் நீங்க மேல டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணிட்டு உங்களோட தேர்தல் அதிகாரிகிட்ட நீங்க முறையிட்டு சரியான ஆவணங்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா தாய் தகப்பன் இல்லாதவங்க சேர்த்து கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஃபார்ம்ல கலெக்ட் பண்றாங்களே, இதுல அடுத்த சிக்கல் என்னன்னா ஸ்கேன் பண்றதுல நிறைய ரிஜெக்ட் ஆகுது. கையெழுத்து சரியா போடாம ஃபார்ம் தெளிவா தெரியாத ரிஜெக்ட் ஆகுது. அதையும் நீங்க செக் பண்ணணும். இப்போ நாங்க இன்னைக்கு போனோம், 400 ஃபார்ம் கொடுத்துட்டோம், ஆனா கணக்குல வந்து 177 தான், தாசில்தார் லிஸ்ட்ல 177 தான் இருக்கு. மீதி கேட்டா 16 ஒரு பூத்துல வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்படி ரிஜெக்ட் ஆச்சுன்னா சம்பந்தப்பட்ட BLA2 check பண்ணணும். செக் பண்ணி அவங்களுக்கு திருப்பி ரீஃபார்ம் சப்மிட் பண்ணணும். இல்லைன்னா வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9 நீங்க நீக்கப்படுவீங்க. வரைவு வாக்காளர் பட்டி இப்போ என்ன பண்றாங்க இந்த ப்ரொசீஜர்னா, ஃபார்மை ஸ்கேன் பண்ணுவாங்க, அவ்வளவுதான், வெரிஃபைலாம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ஃபார்மை ஸ்கேன் பண்ணுவாங்க, சிஸ்டத்தில் அப்லோட் ஆயிரும். இந்த லிஸ்ட் ஸ்கேன் ஃபார்ம் கொடுத்தவங்க எல்லாமே வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9 நீங்க வருவீங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மாசம் காலத்துல நீங்க கொடுத்த டீட்டெயில் கரெக்டா இல்லையான்னு செக் பண்ணி ஜனவரி 6 இறுதி வாக்காளர் பட்டியல்னு வெளியிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பே இங்க வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியலை ஸ்டாப் பண்றான். அதுல 10% தூக்கிடுவான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு 10% தூக்குவான். கிட்டத்தட்ட 20% தூக்கிறதுக்கு தான் அவங்களோட பிளான். ஒரு ஒரு தொகுதியில எவ்வளவுங்க ஜெயிப்பாங்க? 10,000, 30,000, 40,000 தாங்க ஜெயிப்பாங்க. அவங்களோட டார்கெட் அதுதான். பீகார்ல 72 லட்சம் வாக்காளர் தூக்குனாங்க. மொத்தம் 264 தொகுதி, 44 தொகுதி. ஒரு ஒரு தொகுதியில 40,000, ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா 400 ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு ஓட்டோட அருமை என்னன்னு தெரியும். நம்ம ஓட்டு நிறைய பேர் இன்னைக்கு கரெக்டாக எங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அதுக்கு தான் பேரூர் கழக சார்பாக ஆட்டோ பிரச்சார ஆட்டோ தொடங்கியிருக்காங்க. நாளைக்கு தெரு வார்டு ஃபுல்லாக எல்லா ஏரியாலையும் வந்து முகாமை பயன்படுத்திக்கோங்க. தயவு செய்து நீங்க உங்க வாக்காளரை விட்டுறாதீங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன பண்றாங்கன்னா, அடுத்த ப்ரொசீஜர் ஓட்டு உரிமை இல்லாதவங்க குடியுரிமையை தூக்குவாங்க. சிறுபான்மையரை பார்த்துட்டு ஓட்டு இல்லாதவங்க குடியுரிமையை தூக்குவாங்க, கவர்மெண்ட் சலுகை தூக்குவாங்க. இந்த ஆட்சி விட்டு வேற ஆட்சி மாறும் போது கண்டிப்பா சலுகை தூக்குவாங்க. ஒண்ணு ஒண்ணா கட் பண்றது தான் ஓட்டு உரிமை உங்களோட உரிமை. ஜனநாயக நாடுன்னு சொல்றது வந்து என்னுடைய தலைவனை தேர்ந்தெடுக்கிறது ஒவ்வொருத்தரோட அடிப்படை உரிமை. அதை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. இதுல ஏதாவது உங்களுக்கு 2002 டீட்டெயில் தேடுறது ஏதாவது சந்தேகம் இருந்தா உங்களோட பிடிஏக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். யாராவது ஏதாவது சந்தேகம் இருந்தால் ரொம்ப ஈஸி. 2005 டீட்டெயில் தேடுறது அவங்களுக்கு தெரியாத கூட நம்ம ஈஸியாக தேடிடலாம். எண்ணூர்ல இருக்கிறவங்க கூட நம்ம தேடி பார்ட் நம்பர், சீரியல் நம்பர். இப்போ 2002 என்னுடைய தாயார் தகப்பனாரோட ஓட்டர் ஐடி கட்டாயமா இல்லை. அவன் கேட்குற கேள்வி பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், பாகம் எண், வரிசை எண். ஓட்டர் ஐடி முக்கியம் இல்லை. 2002 வாக்காளர் பட்டியலில் நீ எந்த பாகம் எண், எந்த வரிசை எண். நம்ம minjur Perur இப்போ பூத்து பார்த்தீங்கன்னா 29. 2005 நம்மளோட பூத்து பார்த்தீங்கன்னா 18 தான்.
அரிமாயில், அன்பழகன் நகர், பிஆர்பி நகர் எல்லாம் சேர்ந்து ஒரு பூத். ஆனா ஜம்ப் ஆயிருக்கான்னு உங்க ஆளுங்களை கேளுங்க. எந்த தகவல் 2002ல 2005ல தேடுற கஷ்டமா இருந்தா தயவு செய்து எங்களோட அணுகுங்க. உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம். உங்க வார்டுல ஒரு ஆளை நீங்க, ஒரு பையனை, ஒரு இளைஞரை நீங்க நியமிச்சீங்கன்னா அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கான பயிற்சிகளை நாங்க வழங்கப்படும். எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக கேட்கும். நன்றி, வணக்கம்.